இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்லீவ் கட்டிங் வந்து பார்க்கலாம். இது வந்து லைனிங் துணி வந்து நிறைய இருக்குது, மெயின் பீஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை எப்படி கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து நான் இதில் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஏன்னா இந்த கரையை எடுத்து, அதாவது இந்த பிசுறு இல்லாமல் இருக்கிற கரையை எடுத்து எப்படி இதில் வந்து ஜாயிண்ட் வந்து போடணும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து இந்த இது வந்து கைக்கு இருக்கிறதுனால இந்த கைக்கு வந்து அகலம் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த பீஸ் எடுத்து அதில் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ கட் பண்ணிவிட்டு நான் அதை தச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் லைனிங் பீஸை வந்து அயன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக நாலாக வந்து மடிச்சுக்கிறோங்க. கையை வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணிவிட்டு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. ஒரு அரை இன்ச்சு வந்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து பத்தரை இன்ச்சு கையோட இறக்கம், ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்து கரெக்டாக பதினோரு இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ இந்த அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து எட்டு இன்ச்சு வரும். இப்போ அந்த எட் நம்ம எடுத்ததுலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க. கை சுற்றளவு வந்து அஞ்சரை எடுத்துக்கிறோங்க. இவங்களுக்கு வந்து எட்டரை கரெக்டாக எ ஏழே முக்கால் எட்டு இன்ச்சு வரும். அந்த எட்டு இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக ஏ ஏழே முக்காலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க இங்கே வந்து. இப்போ இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத வந்து ரவுண்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த எட்டு இன்ச்சு கரெக்டாக பதினொன்று பதினோரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணோமே அதை வந்து அப்படியே வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இதை கொண்டு போய் கரெக்டாக இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து இங்கே இருக்குது. இந்த வளைவு தான் வந்து கரெக்டாக போடணும். உங்களுக்கு இப்படி வரல அப்படின்னா இப்படியே நீங்கள் கோடு போட்டு பாருங்கள் உங்களுக்கு எப்படி வருது அப்படின்னு. இந்த அஞ்சரைக்கு வந்து கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நமக்கு வந்து இது வந்து மூணு தையலுக்கு வந்து துணி இருக்குது, போதும். இதுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் தேவையில்லை. இதை மாத்திரம் கட் பண்ணிவிட்டு லைனிங் பீஸ் வந்து இருக்குது. இப்போ நமக்கு வந்து மெயின் பீஸில் வந்து கிடையாது. இப்போ மெயின் பீஸுக்கு வந்து நம்ம எப்படி தச்சு ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு தடவை ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு தேவையே இல்லை. அளவு ப்ளவுஸ் இல்லாமல் தான் நான் இப்போ வந்து இதை வந்து மார்க் பண்ணுறேன்.
வச்சு திருப்புற அளவுக்கு கரெக்டாக அதை வந்து ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க. இப்போ நான் நான் வந்து இந்த மெயின் பீஸை இதில் போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ பத்தலை அப்படிங்கிறத வந்து. இது நான் வந்து இப்போ நாலாக மடித்து போடலை, ரெண்டு பீஸாக போட்டிருக்கேன். எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம அதில் பார்த்தா தான் தெரியும். கரெக்டாக சென்ட்ரு போட்டு பார்த்துக்கிறோங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி நீங்கள் இதை ரெண்டாக மடிச்சுட்டு இதை மடித்து போட்டு பாருங்கள் எவ்வளோ அகலம் நமக்கு பத்தலை அப்படின்னு. இந்த கை மாத்திரம் கரெக்டாக டிசைனோடு வருதான்னு பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக வருது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து துணி பத்தலை. இப்போ இங்கே இருக்கிற துணியை தான் அங்கே வந்து எடுத்து போடணும். இப்போ இந்த அளவுக்கு இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இது வந்து இப்போ நம்ம இடுப்பு பகுதிக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் வேணும். இப்போ வச்சு திருப்புறதுக்கான அளவுக்கு மாத்திரம் விட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த பீஸ் வந்து இப்போ நமக்கு வந்து ரொம்ப வந்து தேவைப்படாது, அளவு கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ இந்த கரையை வந்து இதில் வந்து போட்டுடலாம். இதை நான் எப்படி இதை வந்து கரெக்டாக ஜா பிசுறு தெரியாமல் ஜாயின் போடுறது எப்படிங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இதில் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து போட்டோம்னா அளவு கரெக்டாக வந்துடும். இதை நம்ம வச்சு தான் திருப்ப போகிறோம். அதனால நமக்கு வந்து இதில் வந்து நாலு பிட்டு கட் பண்ணணும். இதை எப்படி அதை ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த கையை வந்து தச்சிருவோம். இதை கரெக்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. நமக்கு இந்த ஓரம் மாத்திரம் ஜாயிண்ட் வர்ற மாதிரி நான் உங்களுக்கு அதை போட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. இது உள்ளுக்குள்ளே உள்ள அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடாதீங்க. இந்த இதை பிரிச்சிடாமல் அப்படியே வைங்க, இல்லைன்னா அந்த எம்ப்ராய்டிங் வந்து பிசுறு பிசுறாக தெரியும். இப்போ முதல்ல வந்து கையை வந்து நான் தச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இந்த கையளவு நமக்கு வந்து தேவையில்லை. ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து ஆம்கோல் அளவு தான் தேவை. அதனால் மேலளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே தச்சுக்கிறோங்க. அதை வந்து இதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் ஜாயின் போடணும். அப்போ தான் வந்து வெளியில் பிசுறு தெரியாமல் இருக்கும். இப்போ இந்த கேப் இந்த கேப் மாத்திரம் தான் நமக்கு ஜாயிண்ட் வரும். நல்லா நீட்டாக வந்து உதறி விட்டுக்குருங்க. உதறிட்டு இதில் தையல் போட்டுருங்க.
இப்போ சுற்றி ஓட்டிடலாம். அதை வந்து திருப்பி விட்டு நல்லா உதறிட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ ஜாயிண்ட் வந்து இப்போ இந்த கேப்புக்கும் அந்த கேப்புக்கும் வந்து ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு பிட்டாக இருக்கிறத வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இது கரை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கரையை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த மாதிரி கரை இருக்கிறத வந்து எடுத்துக்கிறோங்க. இதை கரெக்டாக இது மேலே வச்சு தைங்க. இந்த இடத்துல வச்சு கரெக்டாக பிசுறு தெரியாமல் கரெக்டாக மேலே வச்சு அடிங்க. இதை அப்படியே திருப்பிடுங்க. இந்த இடத்துல தையல் போட வேண்டாம், இந்த இடத்துல தையல் போடுங்க. இப்போ அதே இப்போ இந்த பக்கம் போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத மாத்திரம் கனெக்ட் பண்ணி கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இந்த பிசுரோட வச்சு தச்சிருங்க. அதை அப்படியே திருப்பிடுங்க. நீங்கள் படிமான தையல் போடுறதுனால தாராளமாக போட்டுக்கலாம். அதில் தையல் வந்து வெளியில் தெரிய வேணாம்னா அப்படியே விட்டுருங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அளவு மாத்திரம் கரைச்சி விட்டுறலாம். இப்போ நமக்கு வந்து நீட்டாக வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்து இப்போ இருக்கிறத மாத்திரம் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ நீட்டாக வந்து ஜாயின் போட்டாச்சு பாருங்கள். இதில் வந்து வெளியில் தெரியாத லெவலுக்கு நான் இன்னொரு கையும் உங்களுக்கு வந்து தச்சுட்டு போட்டு காமிக்கிறேன். நமக்கு வந்து கீழ் அளவு வந்து கரெக்டாக இருக்குது. மேலே ஆம்கோல் அளவு மாத்திரம்தான் நமக்கு தேவை. இந்த அளவு ரெண்டையும் கரெக்டாக கணக்காக வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த கிளாத் வந்து நம்ம தச்சிருக்கிறது இப்படி தலை இந்த பக்கம் வந்துடும் தைக்கும்போது.
லைனிங் பீஸை வந்து உள்ளே தள்ளிடுங்க. உள்ளே திருப்பிட்டோம்னா மெயின் பீஸ் தான் நமக்கு வந்து வெளியில் வரும். நல்லா நீட்டாக வந்து இந்த மாதிரி உதறிடுங்க. எந்த பக்கம் ஜாயிண்ட் வருதோ இதில் நீங்கள் ஆரம்பத்திலே போடலாம்னு கேட்கலாம். இந்த இதில் வந்து தனியாக போடக்கூடாது. இது வந்து பிசுறு வந்து பிரிச்சுக்கும். அதனால் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் அதை வந்து போடக்கூடாது. போட்டுட்டு தைச்சா தையல் உள்ளே போயிருமேன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி போட வேண்டாம். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வச்சு அப்படியே திருப்பி விடுறதுக்கு. அது இந்த மாதிரி கரையை வச்சு தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. பிசுறு வந்து வெளில தெரியாது. அந்த அளவு கரெக்டாக அதை மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. நமக்கு வந்து மேலளவு பத்தாமல் போயிடாமல் அதை மாத்திரம் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. ஏன்னா இந்த ஆம்கோல் வந்து உள்ளார போயிடும். அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஜாயிண்ட் வந்து தெரியாது. இப்போ இந்த ஆம்கோலுக்கு வந்து எவ்வளோ நீட்டாக வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கோம் பாருங்கள் ரெண்டு ஸ்லீவுக்கும். இப்போ இதில் வந்து தையலும் வந்து தெரியாது உங்களுக்கு, உள்ளே வந்து போயிடும் அந்த தையல் வந்து. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் நம்ம வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இதில் நம்ம ஆல்ரெடி ஒரு தையல் போட்டு திருப்பி இருக்கிறதுனால இதில் வந்து அவ்வளோவா தெரியாது. இது வந்து நம்ம தைக்கும்போது கரெக்டாக வந்து உள்ளுக்குள்ளே போயிடும். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து உள்ளார போயிடும். நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு கை வந்து. இப்போ ரெண்டு இதுலேயுமே கரெக்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து போட்டு பாருங்கள். அப்போ இதில் வந்து மெயின் பீஸில் வச்சு தைச்சிட்டு போட்டிங்கன்னா சுருக்கம் வந்துடும். அந்த மாதிரி வச்சுட்டு வந்து போடாதீங்க. இந்த மாதிரி ஜாயின் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு, நீட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.